வணக்கம் மேம்.
வணக்கம்.
congressல இருந்து இன்றைக்கு வந்த அறிக்கை, கிரீஷ் சோதங்கருடைய அறிக்கை வந்து ஒரு இது நம்ம டிவிகே பேஜ் பாக்குறோமா இல்ல அவர் பேசுறாரா அப்படின்ற மாதிரி congress தரப்புல இருந்து பேசுறாங்களான்ற ஒரு கேள்வி வர அளவுக்கு பேசியிருக்கிறாரு. மோடி அவர்கள் வந்து ஆக்டர் vijay கூட மோதக்கூடாது, பொலிட்டீஷியன் vijay கூட மோதணும், ஒரு ஆர்ட் ஃபார்மை வந்து நீங்க தடுக்கிறது மூலமா இதெல்லாம் சரியே கிடையாது, பவரை வந்து மிஸ்யூஸா பயன்படுத்துறாங்க cbfc யூஸ் பண்ணி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. congress ஏன் திடுதிப்புன்னு இவ்வளவு நாள் அமைதியா இருந்துட்டு ஏன் இந்த மாதிரியான ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணணும்னு ஏன் பண்ணிருக்கீங்க மேம்?
இல்ல, இவ்வளோ நாள் அமைதியா இருந்துட்டு அப்படின்னா, இது நம்மளோட ப்ராப்ளம் எப்பவுமே வந்து டெமோக்ரஸி தான். டெமோக்ரஸியை வந்து இவங்க மிஸ்யூஸ் பண்ணி டெமோக்ரஸியை வந்து அழிக்கிறது தான் congress தலையாய பிரச்சனை. ஓகே, மக்கள் தான் வந்து congress தலையாய இம்பார்ட்டன்ஸ். ஸோ அதில் பார்க்கும்போது இவங்க ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனையா, எங்களோட எம்பி ஜோதிமணி மேடம் கூட பேசியிருப்பாங்க பாருங்க, இடி மாதிரி சிபிஐ மாதிரி ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனையா நீங்கள் டெஸ்ட்ராய் பண்ணி அதை வெப்பனைஸ் பண்ணி அதை வந்து நீங்கள் டெமோக்ரஸிக்கு எதிராக, எதை டெமோக்ரஸியை பாதுகாக்கணுமோ அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் டெமோக்ரஸிக்கு எதிரான வெப்பனா நீங்கள் யூஸ் பண்றதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
ம்
சரி, இது ஜனநாயகன் மட்டும் கிடையாது, இது வந்து வேற ஒரு இப்போ parasakthi படத்தை தடை செய்து இதே மாதிரி parasakthi பண்ணியிருந்தாலும் இதே தான் congress பேசியிருக்கோம். இல்லை வேற ஏதோ ஒரு படம் அப்படின்னு சொன்னா அது கூட அதே மாதிரிதான் congress வந்து பேசியிருக்கோம். இது வந்து அவர் சொல்லியிருக்கிற மாதிரி இது வந்து ஒரு ஆர்டிஸ்டிக் ஃப்ரீடம், இது ஒரு பேச்சுரிமையினுடைய ஒரு வடிவம் இல்லையா? சினிமா அப்படிங்கிறது ஒரு பேச்சுரிமையினுடைய ஒரு வடிவம். அதை போய் நீங்க எப்படி வந்து நீங்க தடை செய்வீங்க? தடை செய்யலாம், அதுல ஏதாவது சரியான ரீசன் சொல்லியிருக்கீங்களா? நீங்க எப்படி எடுத்திருக்கீங்க எப்படி எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. சும்மா நீங்க வந்து டிலே பண்ணி டிலே பண்ணி அவரு எங்களுடைய girish chodankar சார் சொல்லியிருக்கிற மாதிரி நீங்க வந்து அத்தாரிட்டிஸ் வந்து அவங்களுக்கு ப்ரெஷர் பண்றாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து இது எப்படி சரியா இருக்கும் இல்லையா?
மேம், ஆனா ஜனநாயகன்ல வந்து மத வெறியை ஊற்றுற மாதிரியான காட்சிகளோ, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு இருக்கு இல்லையா, அதை பத்தின சில காட்சிகள்லாம் இடம்பெற்றிருக்கு. அது வந்து ஒரு கான்ட்ரவர்சியா இருக்கும்ன்றதுனாலதான் இந்த ஒரு கமிட்டி மாதிரி இப்போ ஆர்கனைஸ் பண்ணி திருப்பியும் வந்து அதை பத்தி பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் இருக்கு, அந்த மாதிரி எதுவும் வந்திருக்கா?
எது வேணா இருக்கட்டும் மேடம், ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் படத்தை பார்த்து உங்களுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணி சொல்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
ம்
இப்படிதான் நாள் கணக்கா ஆகிக்கிட்டே இருக்குமா? அதானே கேள்வி.
அப்போ வந்து பொலிட்டிக்கல் அழுத்தம் தான் இதுல இருக்கு அப்படின்றதுதான் உண்மையான ஒரு விஷயம். அது பாஜக தான் பண்றாங்க.
ஆமா, வேற யாருமே இப்ப இந்த மாதிரி பண்ணலையே. இப்ப congress காலத்துல எத்தனையோ படங்கள் வந்துச்சு போச்சு. இந்த இண்டிபெண்ட் அத்தாரிட்டிஸ்லாம் இண்டிபெண்டா தானே இருந்தது. இது எல்லாமே வந்து ஒரு கட்சியினுடைய கைக்கூலியா எப்பவுமே இருந்தது இல்லையே.
டெல்லி மட்டுமே மையமா வைக்க கூடாது அப்படின்ற மாதிரி parasakthi யில வந்து ஒரு டயலாக் வந்து வந்திருக்கு அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது. அந்த படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க, ஆனா இதுக்கு கொடுக்கல அப்படின்றப்போ
காஷ்மீர் ஃபைல்ஸ்க்கு கொடுத்துருக்காங்கங்க.
ஆமா காஷ்மீர்
வன்முறை பத்தி பேசுறாங்க. இதுல வந்து என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, இதுல வன்முறையா இருக்குது அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்மளும் வன்முறையை ஆதிக்க ஆதரிக்க போறதில்ல, அது சென்சார் பண்ணா சென்சார் பண்ணணும். ஆனா காஷ்மீர் ஃபைல்ஸை எந்த ஒரு மிக மோசமான ஒரு வன்முறை, மிக மோசமா இஸ்லாமியர்களையும் அங்க இருக்கக்கூடிய மக்களையும் தன் உரிமைக்காக போராடக்கூடிய மக்களையும் வந்து மோசமாக சித்தரிச்ச அந்த ஒரு படத்துக்கு அனுமதி கொடுத்த சென்சார் போர்டு இப்போ இது இந்த மாதிரி நடந்துக்கிறத பார்த்தா தானே நமக்கு வந்து அது எப்படி வந்து ஒரு பாகுபாட்டோட நடந்துக்குது அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
ம். கண்டிப்பா மேம். இப்போ நான் ஏன் இந்த கம்பேரிசன் வைக்கிறேன், நீங்க கேட்ட மாதிரி காஷ்மீரி ஃபைல்ஸோ கேரளா ஸ்டோரிஸ் போன்ற படங்களுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கன்றது ஓகே. இப்போ parasakthi ஜனநாயகன் அப்படின்றது அட் அ டைம் வரும்போது பராசக்தியிலுமே வந்து தமிழ்நாட்டு அரசியலை மையப்படுத்தி நிறைய கருத்துக்கள் வைக்கப்பட்டிருக்கு. சில டயலாக்ஸ் வந்து கான்ட்ரவர்ஷியலாவும் இருக்க தான் செய்யுது. ஆனா அந்த படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க அப்படின்றப்போ அதோட டிஸ்ட்ரிபியூட்டருக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ரெட் ஜெயண்ட், அப்போ அது திமுகவுக்கு சார்புள்ள ஒரு படமா இருக்கு. அப்போ திமுகவுக்கு திமுக அரசியலை பேசக்கூடிய ஒரு படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் கிடைச்சிருச்சு, ஜனநாயகனுக்கு கிடைக்கல. அப்போ பாஜகவும் திமுகவும் வந்து சேர்ந்துதான் வந்து இப்படி ஜனநாயகனை வந்து இப்படி பண்றாங்க அப்படின்ற மக்கள் மத்தியிலேயே நிறைய கருத்துக்கள் வந்து வைக்கப்படுது. அந்த அப்படி கருத்துக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அதுல எந்த லாஜிக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
நான் வந்து என்ன பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, நீங்க போயிட்டு நீங்க பராசக்தியை ப்ரெஷர் பண்ணி ஆஹ் வந்து நீங்க bjp கூட்டணிக்கு யார டிஎம்கேவா கூப்பிடுறீங்க? இல்ல இல்ல, அது சாத்தியம் இல்ல இல்ல.
ம்.
ஆனா இப்ப பேரலா பாருங்க, நீங்க தமிழிசை சவுந்தரராஜன் என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அஹ் அதே சமயத்துல இந்த சென்சார் நடக்கக்கூடிய அதே சமயத்துல அவங்க வந்து பேசுறாங்க.
ம்.
என்ன பேசுறாங்க? நீங்க வந்து vijay வந்து பாஜகவோட கூட்டணி வச்சா அவர் சக்தி வாய்ந்தவரா இருப்பாரு அப்படின்னு. அப்போ அவங்க என்ன மெசேஜ் சொல்றாங்க? இந்த நாங்க இது பண்றதுக்கான காரணம் இதுதான், நீ எங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டேன்னா நீ எத்தனாயிரம் படம் வேணா எடுத்து விடலாம், நீங்க என்ன வேணாலும் நீ பண்ணலாம், உங்களை நாங்க எதுவும் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறது தானே. அதாவதுங்க, இந்தியா முழுக்க பலவிதமான அரசியல் கட்சிகள் அல்லது இண்டிபெண்ட் அரசியல்வாதிகள், அவங்க மினிஸ்டர்ஸா இருக்கலாம், எம்எல்ஏஸா இருக்கலாம், சீஃப் மினிஸ்டர்ஸா இருக்கலாம், எம்பிஸா இருக்கலாம், இவங்க எல்லாத்தையும் போச் பண்ணி அவங்கள தன் வழிக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த அரசு எந்திரத்தை இந்த bjp அரசு போல மோசமாக எந்த நாட்டிலும் யாருமே பயன்படுத்தியிருப்பாங்களாங்கிறதே டவுட்ஃபுல். அண்ட் இந்திய நாட்டில் சரித்திரத்தில் அப்படி யாருமே பண்ணது கிடையாது. அவ்வளவு மோசமா இவங்க வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ ஒரு அரசியல்வாதியை டார்கெட் பண்ணி அவங்கள வந்து அவங்களுடைய பர்சனல் ஃபினான்ஸ்லயோ அல்லது வந்து ஏதோ ஒரு விஷயத்துல அவங்கள வந்து மாட்டி விட்டு அதை வச்சு வேடிக்கை பார்த்து அதை வச்சு அவங்கள மேனிப்புலேட் பண்ணி இதுல இருந்து நீ வெளியே வரணும் அப்படின்னு சொன்னா நீ வந்து என்னோட கூட்டணி வையி, அல்லது நான் சொல்ற மாதிரி நீ வந்து ரிசைன் பண்ணி கவர்மெண்ட்டை டாப்பிள் பண்ணு, நான் சொல்ற மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லி இந்த அரசியல் சதுரங்கத்தை இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்றது அப்படிங்கிறது வந்து bjp பல வாட்டி பண்ணியிருக்கு இல்லையா? எத்தனை தேர்தல்களை வந்து நம்ம அந்த மாதிரி பார்த்திருக்கிறோம்.
இப்ப நீங்க லாஜிக்கே இல்லை அப்படின்றத குறிப்பிட்டுட்டீங்க மேம். ஆனா இங்க தமிழ்நாட்டுல வந்து நீங்க இளைஞர்கள் மத்தியில போய் மக்கள் கருத்தை கேட்கும் போது அவங்க என்னன்னா ஜனநாயகன் parasakthi, parasakthi மட்டும் வருது, ஜனநாயகன் வரல, அப்ப parasakthi மேலதான் எங்களுக்கு வெறுப்பு அப்படின்ற மாதிரி ஒரு தவறான புரிதல்ல இருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா, இல்ல இது எப்படி கன்சிடர் பண்றது?
நிச்சயமா அது தவறான புரிதல் தான்.
ம்.
இது வந்து ரெண்டு படம் வருது, அந்த ரெண்டு படத்துக்கும் சென்சார் சர்டிபிகேட் கொடுக்கணும், ரெண்டு படமும் ஒரே ப்ராசஸ்ல தான் வரணும். ரெண்டு படம் மட்டும் இல்லை, ஆயிரத்தி எட்டு படம் வந்துகிட்டு தான் இருக்கு.
எல்லாத்துக்கும் ஒரே ப்ராசஸ் இருக்கணும், இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the people, சட்டத்திற்கும் எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லும் போது சென்சார் போர்டு அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்டோட ஒரு ஒரு கரமா அது இருக்கும்போது அதுல இருக்கக்கூடிய ரூல்ஸ் எல்லாருக்கும் சமமா இருக்கணும். அது பிளைண்டா தான் இருக்கணும். நீதி தேவதை கண்ணை கட்டி தான் இருக்கணும் இல்லையா? கண்ணை திறந்துட்டு இவங்களுக்கு ஒரு நீதி அவங்களுக்கு ஒரு நீதி அப்படின்னு சொல்லி கொடுக்க கூடாது இல்லையா? ஸோ இவங்க எல்லாமே வந்து ஒரு குவாசி ஜுடிஷியல் அத்தாரிட்டியா தான் நம்ம வந்து பாக்குறோம். அந்த ரோலை தான் அவங்க வந்து பிளே பண்றாங்க, டைரக்டாவோ இன்டைரக்டாவோ. ஸோ அப்போ அவங்க வந்து பாகுபாடு பாக்குறாங்க அப்படிங்கும்போது இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கே ஒரு வேட்டு வைக்கிற மாதிரி இருக்கு. சாதாரண பீப்புள் இதை பல விதமா புரிஞ்சுப்பாங்க. எல்லாருமே இதை சரியா கரெக்டா தான் புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பலர் வந்து இது வந்து டிஎம்கேவோட சூழ்ச்சின்னு சொல்லுவாங்க, பலர் வந்து
டிஎம்கேவினுடைய மறைமுக சூழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க,
ஆஹ் அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் இது பாஜகவோட சூழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அது நானுமே சொல்றேன். பட் பல பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா இது வந்து பா பாஜகவும் தவெகவும் சேர்ந்து பண்ணக்கூடிய இது, அவங்களுக்கு இரக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக பண்றது. இப்படி பல நரேட்டிவ்ஸ் வந்து டிராமா பண்றாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு.
டிராமா பண்றாங்க அப்படின்னு.
ஸோ இப்படி பல நரேட்டிவ்ஸ் வந்து மக்களுக்கு நடை நடுவே வந்து பேசதான் செய்வாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பார்வையில பல விஷயங்களை வந்து சொல்லதான் செய்வாங்க. அது நடந்துட்டு தான் இருக்கும் ஆல்வேஸ்.
ஆனா இப்போ நீங்க வந்து திமுகவோட கூட்டணியில இருக்கிறீங்க. திமுக கூட்டணி தலைவர் டெபுட்டி சிஎம் கிட்ட வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கேட்ட போது இதை பத்தி அவர் பதில் சொல்ல மறுத்துட்டாரு. அப்ப என்ன காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. எதனால அதை பத்தி பேச தயங்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா நீங்களும் congress பேசுறாங்க, மற்ற கட்சிகளும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
அவங்க கிட்டதான் கேட்கணும்.
சினிமா திரை உலகுல வந்து நிறைய விஷயங்கள் எல்லா நடிகர்களும் அதுக்கு வாய்ஸ் அவுட் பண்றாங்க.
ஓகே, இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் நான் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ congress எப்பவுமே வந்து மக்கள் தான் முக்கியம், ஜனநாயகம் தான் முக்கியம் அப்படின்னு பார்க்கும். யாரை விட அப்படின்னா தன்னுடைய கட்சியுடைய நலனை விட. ஓகே, ஸோ எந்த ஒரு இடத்துலையுமே அந்த இடத்துல டெமோக்ரஸியை டெஸ்ட்ராய் பண்ணி அது ஒரு இடத்துல வந்து ஒரு ஆட்சியை பிடிக்கிறதோ ஒரு தவறான ஒரு விஷயத்தையோ congress ஒரு நாளும் செய்யாது. அது செய்யறது வந்து அதோடைய சித்தாந்தமும் கிடையாது. ஸோ congress வந்து எப்பவுமே வந்து இந்த இடத்துல டெமோக்ரஸி எப்படி பாதிக்கப்படுது, எப்படி வந்து ஒரு இடி மாதிரி ஒரு சிபிஐ மாதிரி ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு விங் வந்து எப்படி மிஸ்யூஸ் பண்ணப்படுது, அதை தான் வந்து congress வந்து வன்மையா கண்டிக்கும். ஓகேவா? இது நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து பட் அது மற்ற கட்சிகள்ல அந்த பார்வை வந்து குறைவாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பல கட்சிகள் நான் பார்த்திருக்கேன், அவங்களுக்கு ஃபேவரபுளா வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஃபேவரபுளா வரலன்னா ஒரு மாதிரி அப்படின்னு பேசுறது இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஓட்சோரி நம்ம இவ்வளோ பேசுறோம். ஆஹ் இப்போ கர்நாடகால congress வின் தான் பண்ணுச்சு. congress வின்னே பண்ணா கூட அங்க அந்த இடத்துல சில இடத்துல ஓட்சோரி நடந்திருக்கும் போது அதை வந்து அவங்க சிஐடி வச்சு விசாரிக்கிறதுல இருந்து எல்லாமே பண்ணதான் செய்யறாங்க. அந்த போல congress வந்து ஒரு நியூட்ரல் ஸ்டாண்டு தான் எப்பவுமே எடுக்கும், மக்களுக்கான ஸ்டாண்டு தான் எடுக்கும். பட் அதை மாதிரி வந்து மற்ற கட்சிகள் எடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா மேம். இப்போ நீங்க இந்த மாதிரி மற்ற கட்சிகள் பத்தி குறிப்பிடுறீங்க. இப்போ காங்கிரஸும் டிவிகேவும் வந்து கூட்டணி வைக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு ஒரு ஸ்பெகுலேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காவே கிரியேட் ஆயிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்போ congress தரப்புல இருந்து டிவிகேக்கு வந்து ஒரு வாய்ஸ் அவுட் பண்றாங்க அப்படின்றப்போ கூட்டணிக்கான ஒரு விஷயமா இதை நம்ம எடுத்துக்கலாமா, இல்ல கூட்டணி மாதிரி எதுவும் இருக்கிறதுனால இப்போ வாய்ஸ் அவுட் பண்றாங்களோ? இப்ப நீங்க டெமோக்ரஸின்னு சொல்றீங்க, ஆனா இந்த மாதிரியான கேள்விகளும் வருது இதை பார்க்கும்போது.
இது வந்து நிறைய ஒரு குழப்பத்தை விளைவிச்சிருக்கு. லைக் இதனால காங்கிரஸும் டிவிகேவும் கூட்டணிக்கு போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து இருக்குது. நான் அப்படி அதை பார்க்கல. அதுக்கான ஒரு காரணம் இதுல இருக்கிறதாவும் எனக்கு தெரியல. கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தனியா தான் நடக்கும். ஆஹ் ஒரு டெமோக்ரஸி வந்து அழியப்படும் போது, ஒரு அரசாங்க எந்திரம் வந்து மிஸ் துஷ்பிரயோகம் செய்யப்படும் போது அதுக்கான கொடுக்கக்கூடிய குரல் வந்து வேற மாதிரி தான் இருக்கும், வேறையா தான் இருக்கும். இது ரெண்டும் தனித்தனியா நம்ம பாக்குறது தான் கரெக்டா இருக்கும். காங்கிரஸுமே இதை வந்து தனியா தான் பார்க்கணும். ஸோ டிவிகே வந்து காங்கிரஸோட கூட்டணி வைக்கணும், அதுக்கான அத்தாரிட்டி வந்து கிரீஷ் சோடங்கர்ஜி தான் எங்களோட இன்சார்ஜ், அதுக்குன்னு அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க கிட்ட அஃபிஷியலா டிவிகேவோட மெம்பர்ஸ் யார் கன்சர்ன் அத்தாரிட்டிஸோ அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி அஃபிஷியலா அவங்கள பார்த்து அஃபிஷியலா அதை தொடங்கணும். அது தனி விஷயம். இது வந்து தனி விஷயம். இது நான் சொல்றேனே, இது ஜனநாயகம் இல்லை, ஜனநாயகன் படம் இல்லை. இது எந்த ஒரு படம்னாலும் சரி, யாருக்கு வந்து துஷ்பிரயோகம் நடக்குதோ அதுக்காக congress கட்டாயம் குரல் கொடுக்கும்.
இப்போ கிரீஷ் ஜோடங்கர் வந்து அந்த அறிக்கையிலே வந்து ரொம்ப தெளிவா சில நிறைய ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயங்களை பேசியிருக்கிறாரு.
அவர் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதான் ஆக்டர் கூட
நீங்கள் வந்து அரசியல்வாதி பாலிட்டிஷியன் விஜயோட நீங்க மோதுங்க, நீங்க ஆக்டர் விஜயோட மோதாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறது ரொம்ப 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 முக்கியம்.
அதுதான்.
கலைக்குன்னு சொல்லி இருக்கக்கூடிய சுதந்திரம் பேச்சு சுதந்திரத்தினுடைய ஒரு பகுதி, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கலையினுடைய சுதந்திரத்தை நீங்க வந்து அரசியலோட வந்து நீங்க மிக்ஸ் பண்ணக்கூடாது. பல பல பேர் வந்து பல துறைகள்ல இருந்து அரசியலுக்கு வந்திருக்கோம். நான் வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அப்படிங்கிற ஒரு பேக்ல இருந்து நான் வந்து வரேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இதுல இருந்து வருவோம். அந்த மாதிரி ஒரு ஒரு ஆக்டர்ல இருந்து வராரு. அப்போ நீங்க அரசியல்வாதியா தான் அவங்களை எதிர்கொள்ளணுமே ஒழிய, நீங்க போயிட்டு அவங்க நடிச்ச படத்துக்கு வந்து இதை பண்றேன் அதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு துஷ்பிரயோகம் பண்றது வந்து சரி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ காங்கிரசினுடைய தொண்டர்கள் வந்து ஒரு அதிகாரம் இல்ல ஒரு அங்கீகாரம் அப்படின்றத வந்து அஹ் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நீண்ட காலத்துக்கு அப்புறமா. இப்போ மீண்டும் வந்து காங்கிரஸுக்கான இப்போ அஹ் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த வாய்ப்பு இருந்தது, இப்போ மீண்டும் அந்த வாய்ப்பு வருது. இப்போ நம்ம வந்து எந்த அளவுக்கு சீட்ஸ் வந்து டிமாண்ட் பண்ணி வாங்க முடியுமோ அதை வாங்கணும் அப்படின்ற ஒரு இதுல வந்து அவங்க முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய செய்திகள்.
நூறு சதவீதம்
இப்போ கிரீஷ் சோடங்கர் அவர் கூட அதை தான் வந்து குறிப்பிடுறாரு.
நூறு சதவீதம்.
பட் ஸ்டில் இப்போ டிவிகே கூட வந்து கூட்டணி வைக்கணும் அப்படின்னு காங்கிரஸை சேர்ந்த தொண்டர்கள் வந்து விரும்புவதாக சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆஹ் இதுல வந்து ரெண்டு விஷயம் நீங்க சொல்லியிருக்கீங்க. முதல் விஷயம் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வே பங்கு வேண்டும் அப்படிங்கிறது வந்து நூறு சதவீதம் கடைமட்ட தொண்டையில இருந்து இங்க இருக்கக்கூடிய இன்சார்ஜ் கிரீஷ் சோடங்கர் அவர்கள்ல இருந்து எங்களுடைய பிசிசி திரு செல்வப்பெருந்தகை அவர்கள்ல இருந்து அத்தனை பேருமே வந்து ஒத்த குரல்ல நாங்க சொல்றது, எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும். நாங்க ஒன்றும் என்ஜிஓ நடத்தல, நாங்க ஒரு அரசியல் கட்சி நடத்துறோம். நாங்க இந்த தமிழ தமிழகத்தை ஆண்டவர்கள்.
நாங்கள் வந்து எங்களுடைய ஆட்சியை போல ஒரு சிறந்த ஆட்சி இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு சீஃப் மினிஸ்டராலேயோ கட்சியாலேயோ தமிழ்நாட்டுல கொடுக்க முடிஞ்சது இல்லை.
ம்.
அப்போ எங்களுக்கு நீங்க வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்காமல் நீங்க வேற யாருக்கு கொடுக்க போறீங்க? இந்த மக்கள் ஆசையா எங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க, ஓகேவா? congress யாரோட கூட்டணியில இருக்கோ அங்கதான் மீண்டும் மீண்டும் இந்த மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க. இன்னைக்கும் வந்து ஒரு சாதாரண தமிழருடைய மனசுல வந்து காமராஜர் ஆட்சி வேணும் அப்படிங்கிற ஏக்கம் தான் வந்து இருக்கு. அப்படி ஒரு சிறந்த ஆட்சியை வந்து congress வந்து இந்த நாட்டுல வந்து கொடுத்துருக்கு, இந்த தமிழ்நாட்டுல. அப்போ நாங்க ஏன் வந்து அரசு அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறோம்? ஒரு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு ஆசைப்படக்கூடாது. எங்களை ஏன் குற்றவாளிகள் மாதிரி பாக்குறீங்க?
ம்.
எல்லா கட்சிகளையுமே நாங்க கேட்கிறோம், ஆஹ் டிஎம்கே மட்டும் இல்ல, எல்லா கட்சிகளையுமே நாங்க கேட்கிறோம். ஒரு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று சொல்வது எப்படி குற்றமாகும் அப்படின்னு நான் கேட்கிறேன். ஜனநாயக ஒரு உரிமை தானே. நாங்க ஒண்ணும் தோத்து போய் கேட்கலையே, யார்கிட்டயும் ஒண்ணும் நாங்க பிச்சை கேட்கலையே.
ம்.
நாங்க வந்து ஜெயிக்கிறதுனால கேட்கிறோம். என்ன எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஷேர் ஆஃப் ஓட்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கான பிரதிநிதித்துவம் வேணும் இல்லையா? சி எங்களுக்கு வந்து பத்து பேர் ஓட்டு போடுறாங்கன்னா எங்களுடைய குரல் வந்து ஒரு மினிஸ்ட்ரியாவோ ஒரு டெசிஷன் மேக்கலையோ ஒலி ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு ஓட்டு போடுறாங்க இல்லையா? அப்போ நாங்க வந்து உங்க ஓட்டெல்லாம் வாங்கி வச்சுப்போம், ஆனா எங்களுடைய குரல் வந்து ஒரு மினிஸ்ட்ரியிலையோ இல்ல வந்து அந்த மாதிரி எதுவுமே ஒலிக்காது அப்படின்னு சொல்ல முடியாது.
இது வந்து ஒரு மியூச்சுவலான ஒரு அலையன்ஸா இது இல்ல அப்படின்னு சொல்ல வரீங்களா? congress திமுகனால பயனடையலையா, இல்ல திமுக congress பயனடையலையா?
ரெண்டு பேருமே ரெண்டு இல்ல இது எங்களுக்கான ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கட்சி ஒரு கட்சியிலான பயனடையுதுன்னு சொல்ற வார்த்தையே தவறு.
ம்.
எல்லாமே மக்களுக்காக தான் நாங்க வந்து நிக்கிறோம்.
ஓகே.
திமுகவா இருக்கட்டும் congress ஆ இருக்கட்டும் எல்லாருமே வந்து மக்களுக்காக தான் நிக்கிறோம். மக்களுக்காக சேவை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பா தான் நம்ம வந்து பாக்குறோம். அப்ப ஏன் நாங்களும் சேவை செய்யறோம், ஏன் வந்து எங்களை விட்டுட்டு நீங்க மட்டுமே சேவை செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது அதிகாரத்துல இருந்து சேவை செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆஹ் ஆஹ் கண்டிப்பா.
சோ இப்போ அப்ப எதுக்காண்டி டிவிகே கூட கூட்டணி வைக்கணும்னு தொண்டர்கள் நினைக்கிறாங்க அப்படின்றது உண்மைதானே?
ஆஹ் அதுதான். சோ இப்போ வந்து இதுல ரெண்டு விஷயம் சொன்னேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பங்குல ஆர்வம் இருக்கு அப்படிங்கறதுல மாற்று கருத்தே கிடையாது. நூறு சதவீதம் காங்கிரஸ்காரர்களுக்கு இதில் உடன்பாடு உண்டு. எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும். அடுத்த விஷயம், ரெண்டாவது விஷயம் நீங்க கேட்கறது வந்து திமுகவோட கூட்டணியா அல்லது திவிக தாவேக்காவோட கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா congress கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தொண்டர்கள்ல இருவேறு கருத்து இருக்குங்கிறது நிச்சயமாக உண்மை. ஒரு செட் ஆஃப் congress தொண்டர்கள் மற்றும் தலைவர்கள் வந்து ஆஹ் திமுகவோட கூட்டணி வைக்கணும், ஆஹ் இன்னொரு செட்டு வந்து தாவேக்காவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிச்சயமாக கட்சிக்குள் இருக்கிறது. இதில் மாற்று கருத்தே கிடையாது. இது எந்த குற்றமும் இல்லை, தவறும் இல்லை. என்னுடைய கட்சி யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து பல தொண்டர்களுக்கு மாற்றி மாறி மாறி இருக்குமானா இருக்கும். இது எங்க கட்சிக்கு மட்டும் கிடையாது.
தாவேகாவை எந்த அடிப்படையில தேர்வு செய்யறாங்கன்றது வருது இல்லையா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இது எங்க கட்சிக்கு மட்டும் கிடையாது, எல்லா கட்சியிலையும் இருக்கும். இப்ப வந்து நீங்க வந்து பாமக எடுத்துக்கோங்க, பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துக்கோங்க. பாட்டாளி மக்கள் கட்சி bjp யோட கூட்டணி வைக்கணுமா வேண்டாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய கட்சிக்குள்ள இருவேறு கருத்துக்கள் இருக்கும்.
ஓகே, நீங்க அதிமுக தொண்டர்களை எடுத்துக்கோங்க. எல்லா அதிமுக தொண்டர்களும் ரொம்ப ஆசையா போய் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கிடையாது. அதுலயும் நீங்க பாருங்க, ஒரு அதிமுக தொண்டரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களையுமே இருவேறு கருத்துக்கள் இருக்கும். ஆனா ஒரு பாமகலையோ ஒரு அதிமுகலையோ டெமோக்ரஸினா என்னன்னே தெரியாது. அவங்க ரெண்டு பேருக்கும் கிலோ என்ன விலைன்னு கேட்பாங்க. அந்த கட்சிக்குள்ள இருந்து நான் வந்து என்னுடைய தலைமை சொல்றதுக்கு மேல வேற ஒரு கட்சி கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு உரிமை கிடையாது. அவ்வளவு ஒரு கேவலமான உட்கட்சி ஜனநாயகம் அங்க இருக்கு. ஆனா congress தொண்டர்கள் அப்படி கிடையாது. எங்களுக்கு தவெக கூட கூட்டணி வைக்கணும்னு ஆசைங்க அப்படின்னு பத்து தொண்டர்கள் நினைச்சாங்கன்னா அதை கொண்டு போய் பிசிசி பிரசிடென்ட் கிட்டயோ சிஎல்பி லீடர் கிட்டயோ அல்லது வந்து அதுக்கான ஒரு கன்சர்ன் அத்தாரிட்டி திரு girish chodankar அவர்கிட்டயோ சொல்றதுக்கான அனைத்து உரிமையும் அனைத்து வாய்ப்புகளும் congress கட்சியில எப்பவுமே உண்டு.
ஆனா தலைவர்கள் வந்து இப்போ பதவியில இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே உறுதி செய்யறது வந்து திமுகவோட கூட்டணியில தான் நாங்க வந்து பயணம் பண்ண போறோம் அப்படின்றது.
இல்ல, இந்த நிமிஷம் நானும் சொல்றேன், நாங்க திமுக கூட தான் கூட்டணியில இருக்கிறோம்.
அதுதான் மேம்.
நாங்க அந்த கூட்டணியை மதிக்கிறோம். நாங்கள் அந்த கூட்டணியில் தொடர் அந்த கூட்டணியில் தொடர விரும்புகிறோம்ங்கிறதுல எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது.
இருந்தாலும் பாதி தொண்டர்கள் வந்து
அதனாலதான் நாங்க கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் முன்னாடியே நாங்க ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி நாங்க வந்து ஆஹ் சிஎம் அவர்களை வந்து சந்திச்சு ஆஹ் இந்த மாதிரி நம்ம கூட்டணிக்கு ஓப்பனா இருக்கோம், நம்ம வந்து திரும்ப பேசுறதுக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சொல்லியிருக்கோம். ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு வேணும் எல்லா விஷயத்தையுமே அவங்க கிட்ட நம்ம கம்யூனிகேட் பண்ணிட்டு நாங்க உட்காந்துருக்கோம்.
இப்ப டிவிகேவை வந்து கன்சிடர் பண்றாங்க, இல்ல டிவிகேவோட கூட்டணி போகணும் அப்படின்னு விரும்பக்கூடியதுக்கு என்ன அடிப்படை காரணம் இருக்குன்னு தோணுது இல்லையா? ஏன்னா இப்போ நீங்க உங்களுடைய முழு முதல் எதிரியா நீங்க வந்து அஹ், ஜனநாயகத்துக்கே எதிரி அப்படின்னு நீங்க கன்சிடர் பண்றது பாஜகவை. பாஜகவை vijay அவர்கள் வந்து ஒரு மென்மையான போக்குல தான் விமர்சனம் பண்றதாக இருக்கட்டும், bjp ன்ற பெயரே வந்து பயன்படுத்த மாட்டாரு அப்படின்றதான் திமுகவுக்காரருடைய இதுவே.
அப்படியெல்லாம் உண்மையில அவங்களுமே வந்து கொள்கை எதிரியா அவங்க பாஜகவை தான் வந்து அவங்க அறிவிச்சுட்டு தான் அவங்க உட்கார்ந்துருக்காங்க.
அதுக்கப்புறம் வரக்கூடிய மக்கள் பிரச்சனைக்கு வந்து எந்த இடங்கள்ல எப்படி விமர்சனம் பண்றாங்கன்றது இருக்கு இல்லையா?
எஸ்ஐஆருக்கு எதிராக அவங்க மாபெரும் போராட்டம் நடத்தினாங்க. எஸ்ஐஆருக்கு எதிராக வந்து அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டாங்க, அவங்க பல அறிக்கைகள் பண்ணாங்க.
ஆனா அதுக்கு காரணம் திமுக அப்படின்ற மாதிரி விஜயே சொல்றதெல்லாம் வந்து எப்படி சரியா வரும்?
அது அது எனக்கு தெரியல எப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா வந்து எஸ்ஐஆருங்கிற கான்செப்ட் அதை அனௌன்ஸ் பண்ணும் போதுல ஆரம்பிச்சு அந்த தேர்தல் அதிகாரியை வந்து ஹோம் மினிஸ்டரும் பிரைம் மினிஸ்டரும் சேர்ந்து டிசைட் பண்ணலாம் அப்படிங்க அப்ப வரும்போதுல இருந்தே vijay வந்து அதை எதிர்த்து தான் இருக்கிறாரு. நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறேன். லைக் வந்து அவங்க வந்து bjp எதிர்க்கிற அளவு வந்து திமுக ஐ மீன் சாரி திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு bjp எதிர்க்கல அப்படிங்கறது நானுமே ஒத்துக்கிறேன். ஆனா வந்து ரெண்டுத்தையும் ஈக்குவலண்டா அட் the same time எதிர்க்க முடியுமா எனக்கு தெரியல. பட் வந்து ரெண்டுத்தையுமே எதிர்க்கிற போக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நிச்சயமா வந்து அவங்க bjp யை புகழ்ந்தோ அல்லது bjp க்கு ஆதரவோ இல்ல அவங்க கொள்கையெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னோ அப்படியெல்லாம் அவங்க சொல்லவே கிடையாது.
இப்ப நீங்க டெமா
அவங்க வந்து bjp யோட கொள்கைக்கு ஆப்போசிட்டா வந்து சமூக நீதியை தூக்கி பிடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து செக்யூலரிசமை தூக்கி பிடிக்கிறாங்க. ஒரு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஐடியாலஜிக்கலி அவங்க bjp க்கு அகேன்ஸ்டான ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு விஷயம் கூட ஈவன் சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரிசர்வேஷன் வேணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துலயுமே கொள்கை அளவுல அவங்க bjp யில இருந்து முரண்பட, bjp யில இருந்து bjp யோட ஒத்து போல, கொள்கை அளவுல கம்ப்ளீட்டா bjp யுடைய கொள்கைக்கு ஆப்போசிட்டான கொள்கை தான் அவங்க இது வரைக்கும் அறிவிச்சதுல இருந்து என்னுடைய ஒப்பீனியன் படி பாக்குறது எனக்கு அப்படிதான் இருக்கு. ஸோ அதனால கொள்கை விரோதியா அவங்க வச்சிருக்கிறாங்கிறதுல எனக்கு நான் ஒன்றும் வித்தியாசமா பார்க்கல. அண்ட் வந்து அரசியல் எதிரியா
இப்போ உங்களுக்கு சந்தேகமே இல்ல தவெக, இப்போ திமுக வந்து தவெக மேல வைக்கக்கூடிய சந்தேகங்கள் வந்து congress கட்சிக்கு தவெக மேல இல்ல.
இல்ல, congress கட்சியில ஒரு கட்சிக்கான நிலைப்பாடா தவெக பத்தி அப்படின்னு இது இது வரைக்கும் ஒரு கூ கூடி சேர்ந்து எல்லாம் நிலைப்பாடு எடுத்தோமா அப்படின்னு கேட்டா அது கூட்டணி வைக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்துதான்.
ம்.
ஓகேவா? மத்தபடி நம்ம ஒரு கட்சியை பத்தி என்ன கருதணும், இந்த கட்சியை பத்தி நம்ம என்ன கருதணும் அப்படின்னு எல்லாம் உட்காந்து இங்க யாரும் டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஸ்டாண்ட் எடுக்க போறது இல்ல.
ஆனா இப்ப பாமகவோ பாஜகவோ பத்தி நீங்க வைக்கிறீங்க இல்லையா?
கட்சியை பத்தி இஷ்யூஸ், வெயிட் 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 இஷ்யூஸ் பத்தி தான் நம்ம ஸ்டாண்ட் எடுப்போம். இஷ்யூஸ் பத்தி தான் நம்ம ஸ்டாண்ட் எடுப்போம்.
ம்.
கட்சி அப்படின்னு வரும்போது கூட்டணியா இல்லையா அவ்வளவுதான், சரியா?
ம்.
கூட்டணியா இல்லையா அப்படிங்கிற இது வரும்போது அந்த கூட்டணிக்கான விஷயங்கள் ஓப்பனா தான் இருக்கு. அவங்க வந்து இன்னும் பேசுறதுன்னா பேசலாம். ஆஹ் ஆனா ஆஹ் இது வரைக்கும் அப்படி ஏதாவது நடந்ததுன்னு கேட்டா நடக்கல. எங்களுடைய தலைவர் girish chodankar சார் சொன்ன மாதிரி இது வரைக்கும் அபிஷியலா தாவேக்கால இருந்து யாருமே வந்து girish chodankar சாரை மீட் பண்ணி பேசல. நாங்க கூட்டணி வச்சுக்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசல.
ம்.
இதான் ஃபேக்ட். ஆனா நாளைக்கு பேசலாமா? பேசலாம், தெரியாது நமக்கு.
ம்.
ஓகேவா? சோ இன்னொரு விஷயம், ஒரு ஒரு கட்சி வந்து ஒரு ஒரு கட்சி ஒரு கட்சி ஒரு கட்சியை பாக்குற மாதிரி இன்னொரு கட்சியும் அப்படி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் டிஎம்கே வந்து டிவிகேவை எப்படி பாக்குதோ கூட்டணி கட்சிகள் எல்லாரும் அதே பார்வையில தான் பார்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை.
ம்.
இது ஜென்ரலாவே பாருங்களேன், கூட்டணி
ஆனா அலைன்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரே கருத்து தான் இருக்கணும் அப்படின்னு, ஒத்த கருத்தோட நாங்க பயணிக்கிறோம் அப்படின்னு திமுகவுல சொல்றாங்க, விசிகவுல சொல்றாங்க.
அதுதான் சொல்றேன்.
அப்போ
நிச்சயமாக சி எங்களுடைய ஒத்த கருத்துங்கிறது bjp யுடைய எதிரி அப்படிங்கிறது தான், அதுலதான்.
அதுல மட்டும்தான் அப்படின்னு.
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து டிஎம்கே என்ன செயல் செய்யறாங்களோ அந்த செயலுக்கு எதிரா congress அவங்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தி இருக்கு, கம்யூனிஸ்ட் அவங்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தியிருக்காங்க, ஆஹ் திருமாவளவன் அவர்கள் உடைய கட்சி எல்லாருமே சேர்ந்து விசிகேவுமே வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க.
ஓகே. விசிக.
அப்ப நாங்கெல்லாம் கூட்டணியில இல்லையா?
ம்.
அப்படி கிடையாது. நம்ம எப்பவுமே மக்களுக்காக ஸ்டாண்ட் பண்ணுவோம். மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா எல்லாருமே குரல் குரல் கொடுப்போம். அது எதிரி எதிர்கட்சியா இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அந்த குரலை நாங்கள் கொடுப்போம் கொடுப்போம் எல்லாருமே எப்பவுமே வந்து கொடுக்க தான் செய்வோம். ஓகே, அதனால நீங்க வந்து என்ன கூட்டணியில இருந்துகிட்டே நீங்க எப்படி பண்றீங்களே எப்படி பண்றீங்கன்னு கேட்கறது சரி கிடையாது. ஏன்னா அதுதான் ஜனநாயகம்.
ம்.
ஓகே, அதனாலதான் சொல்றேன். இப்போ இவங்க எப்படி வந்து பாக்குறாங்களோ அந்த பார்வையே எல்லாரும் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விதமான பார்வை இருக்கலாம், ஒரு ஒரு விதமான ஒப்பீனியன் இருக்கலாம். இது எல்லாமே ஆல்வேஸ் அப்படி எல்லாம் இருக்குங்க. பலருக்கு பல கருத்து இருக்கிறது தான் ஜனநாயகம். அந்த எல்லா கருத்தையும் பத்திரமா பாதுகாத்து வைக்கிறது தான் ஜனநாயகம்.
ம்.
ஓகே, நம்ம எப்படி ஃபங்க்ஷன் பண்றோம்? காமனா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம். bjp க்கு எதிராக நாங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம். டிவிகே வந்து bjp க்கு எதிராக நிக்குது அப்படின்னு சொன்னா டிவிகே கூட இதே கூட்டணியில கூட வரலாம்.
இப்போ இப்போ நீங்க
நீங்க வந்து கமல்ஹாசன் அவர்களை எடுத்துக்கோங்க.
ம்.
ஓகே, அவங்க வந்து
ஆனா இதை டிவிகே காரங்க எப்படி மேம் இதை அக்செப்ட் பண்ணுவாங்க? இப்போ சொல்லும் போது அப்படி எதுவுமே அந்த மாதிரியான வாய்ப்புகளே இல்லையே.
நான் என்ன சரி சரி நான் என்ன வெயிட் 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 நான் என்ன
திமுக தான் எங்களுடைய, நீங்க எப்படி bjp எங்களுடைய கொள்கை எதிரின்னு சொல்றாங்களோ அரசியல் எதிரின்னு சொல்லக்கூடியவங்க கிட்ட எப்படி கூட்டணி வைப்பாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க?
வைக்கலாம் வைக்காம போகலாம்.
ம்.
நான் என்ன சொல்றேன், வைக்கலாம் வைக்காம போகலாம் அப்படின்னு நான் சொல்றேன்.
ஓகே.
இப்ப இவங்க வந்து அவங்கள வந்து அரசியல் எதிரியா பாக்குறதுனால அவங்க வைக்க மாட்டாங்களா, வைக்காம இருக்கட்டும். இது எல்லாமே வந்து இன் டிஸ்கஷன் போக போக அப்படிதான் வந்து அது வந்து தெரியும், கன்க்ளூட் ஆகும்.
இப்போ விசிகே கட்சி இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. இப்ப எல்லாருமே வந்து ஆஹ் எல்லாருக்குமே வந்து இந்த பார்ட்டியோட தான் அலைன்ஸ் வைக்கணும் அப்படின்ற மாதிரியான வாய்ப்பு தான் இருக்கு அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் வைக்கிறாங்க. இப்போ நீங்க டிஎம்கே கூட அலைன்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா congress ல ரெண்டு தொண்டர்கள் மத்தியிலே டூ டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு அப்படின்றப்போ நீங்க அந்த கூட்டணிக்குள்ள ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுத்தலையா? திமுகவை வந்து கன்ஃபியூஸ் பண்றீங்களா congress அப்படின்ற கேள்வி வருது.
இல்ல, அதான் தான் சொல்றேன், ஒரு ஜனநாயக கட்சி அப்படிங்கிறது இதுல பல கருத்துக்கள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். பட் பார்ட்டியோட ஸ்டாண்டு வந்து நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காவே இந்தியா கூட்டணியில இருக்கோம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்தியா கூட்டணிக்குள்ளர bjp எதிர்க்கக்கூடிய ஒரு நேஷனல் ஒண்ணும் இல்ல, நேஷனல் நேஷனல் லெவல் எடுத்துக்கோங்க.
அப்ப ட்ரஸ்ட் அப்படின்றது எப்படி ஒர்க் பண்ணுவீங்க அப்படின்றதுல இருக்கு இல்லையா?
நாளைக்கு நேஷனல் லெவல்ல வந்துச்சுன்னா bjp கூடயா வந்து தவெக கூட்டணி வைக்கும்? நேஷனல் லெவல்ல வரும்போது நீ bjp க்கு எதிராக நிக்கிறேன்னா எதிராக தான் நின்னாகணும், congress ஓட தான் நின்னாகணும்.
தனித்து கூட நிக்கலாம் இல்லையா?
ஆஹ் தனித்து கூட நிக்கலாம். பட் ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுன்னு வரும்போது நீங்க வந்து இந்த சைடு தானே நிப்பீங்க. நீங்க இண்டிபெண்டன்ட் சுயேட்சையாவே ஒரு எம்பி நாளைக்கு ஜெயிக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்க bjp கூட கூட்டணி வைக்க மாட்டீங்களா? கொள்கை எதிரி கூட எப்படி வைப்பீங்க?
ஆனா இப்போ நீங்க சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி, நீங்க திமுக கூட்டணிக்கு வர போறீங்க, தவெகவுல இரண்டு congress முடிச்சிடறேன்.
சரி மேடம், அது மேடம் இன்னும் discussions, it is all discussions. நீங்க இப்போ என்ன கூப்பிட்டு நீங்க வந்து ஒரு கன்க்ளூஷன் சொல்லு சொல்லுன்னா சொல்ல முடியாது.
கண்டிப்பா மேம். இல்ல இல்ல கன்க்ளூஷன் கன்க்ளூஷன் கேட்கல. இப்ப congress ல ரெண்டு டிஃபரெண்ட் ஒப்பீனியன் இருக்கு அப்படின்றப்போ எப்படி ட்ரஸ்ட் பண்ணுவாங்க?
இருக்கும், அப்படிதான் இருக்கும். அந்த
டிஎம்கே வந்து எப்படி நம்மளுக்காண்டி இப்போ அங்க வந்து கீழே ஒர்க் பண்ணுவாங்கன்னு எப்படி நம்புவாங்க?
எல்லா ஒப்பீனியன்ஸையும் கேட்டுதான் ஒர்க் பண்ணுவாங்க.
ஓகே,
எல்லா நம்ம கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒப்பீனியன்ஸும் கேட்பாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் பேசவே இல்லையே, அப்புறம் வந்து நம்ம ஒப்பீனியனை மட்டும் வச்சு என்ன பண்றது?
டிவிகேவை சொல்றீங்க.
டிவிக்கே வந்து ஒரு நாள் கூட இன்னும் congress கூட உட்காந்து பேசவே இல்லை.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம சும்மா வந்து நம்மளா நினைச்சுக்கிட்டே இருக்கிறதா? உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து congress பிடிக்காம கூட இருக்கலாம், ரைட்டா?
ம்.
உண்மையிலேயே அவங்க நம்ம கூட்டணி வேணான்னு கூட இருக்கலாம். congress உம் வேண்டாம், bjp வேண்டாம், நாங்களே தமிழ்நாட்டை ஆளறோம் அப்படின்னு கூட அவங்களுடைய கருத்தா இருக்கலாம். எது வேணா அவங்களுடைய கருத்தா இருக்கட்டும். அவங்க வந்து பேசாத வரைக்கும் நம்ம எப்படி சார், எப்படி மேடம் நம்ம வந்து அவங்க கூட்டணி இல்ல இல்ல ஏதாவது ஒண்ணு நம்ம பே லூஸ்தனமா இருக்காதா நம்மளே உட்காந்து இப்படி பேசுறது?
இப்போ ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அப்படின்றத நான் கேட்கல. இங்க வரக்கூடிய ஸ்பெகுலேஷன் பிரவீன் சக்கரவர்த்தி எல்லாம் போய் மீட் பண்றாங்க அப்படின்றப்போ அவர் congress ஐ சேர்ந்தவர், அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த கேள்விகள் வரதானே செய்யும். அதனாலதான் அந்த டிஸ்கஷன்ஸ் அப்படின்னு சொல்றேன்.
இல்ல, இது வந்து girish chodankar அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து அவங்க கிட்ட என்ன விஷயமா வேணாலும் பேசியிருக்கலாம் இல்லையா?
ம்.
ரெண்டு பேரும் வெளியே என்ன சொன்னாங்களோ அதுதான் நமக்கு தெரியும். ரெண்டு பேருமே வெளியே வந்து எதுவும் சொல்லல. அப்ப அவங்க வந்து பல விஷயங்களை பேசியிருக்கலாம், பாலிடிக்ஸ் பேசியிருக்கலாம், பாலிடிக்ஸ் இல்லாம பேசியிருக்கலாம், ஒரு ஆரோக்கியமான ஒரு கான்வர்சேஷன் வச்சிருக்கலாம். ஒண்ணும் கிடையாது. நீங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஸ்டார்ஸுங்கிறதுனால உங்களுக்கு அது எல்லாமே தெரியுது. இப்ப எனக்கே கூட எல்லா கட்சிகள்லயுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அஃப்கோர்ஸ் bjp லயோ ஏடிஎம்கேலயோ கிடையாது. பட் பல கட்சிகள்ல எனக்குமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நானுமே வந்து பேசதான் செய்றேன். பல எம்பிஸுக்கு பல எம்எல்ஏஸ்க்கு வந்து நிறைய கட்சிகள்ல வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஒன்னா சட்டமன்றத்துல பயணிக்கிறாங்க, ஒன்னா பாராளுமன்றத்துல பயணிக்கிறாங்க.
ம்.
எப்படி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகாம இருப்பாங்க? அதெல்லாமே இருக்கு. ஆனா ஒரு கட்சி கொள்கை, ஒரு அரசியல் ஸ்டாண்ட் அப்படின்னு வரும்போது தெளிவா இருக்கும். congress வந்து கூட்டணி வந்து இந்தியா கூட்டணியில தான் இருக்கு. அதுல எந்த ஒரு பிரேக்கேஜும் கிடையாது. நாங்க bjp க்கு எதிராக தான் நிக்கிறோம். எங்க கூட கூட்டணியில bjp க்கு எதிராக நிக்கிறோம்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து சேர்ந்தால் நாங்க சேர்த்துக்கொள்ளதான் செய்வோம்.
ஓகே, டிவிகே பற்றின ஒரு அலைன்ஸ் விஷயங்கள் பற்றியும் இப்போதைக்கு நாங்க இப்போ எங்களுடைய முடிவு அப்படின்றது நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கோம் அப்படின்றத உறுதி செஞ்சிருக்கிறீங்க. இந்த ஜனநாயகன் படத்தை பொறுத்த வரைக்கும் வேணும்னே வந்து அரசியல் அழுத்தம் காரணமாகத்தான் அது வந்து இப்படி தள்ளி போகுது அப்படின்றதையும் பதிவு பண்றீங்க. ஸோ இதெல்லாம் மக்கள் வந்து கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க. அதற்கான தீர்வை வந்து வரக்கூடிய தேர்தல்லையோ இல்ல மக்கள் இதை எப்படி பாக்குறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
இல்ல, இந்த இடத்துல நான் இன்னும் ஒரு விஷயத்த நான் சொல்லிக்க விரும்புறேன். இந்த ஆஹ் திரைப்படம் அப்படின்னு வரும்போது இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கமல்ஹாசன் அவர்களுக்கு இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வந்து வந்தது. ஸோ வரும்போது அதுக்கப்புறமா அவங்க வந்து இப்போ வந்து பொலிட்டிக்கலா ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து bjp க்கு எதிராக தான் நிற்கிறோம், நாங்கள் வந்து திமுகவோட இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இந்த சைடு வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து இந்த சினிமா ஒரு ஐநூறு கோடி அப்படிங்கும்போது இப்போ இந்த சென்சார் அப்படிங்கிறது கொடுத்துருவாங்களா அப்படிங்கிறது டவுட்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா ஒரு மாசம் கழிச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொன்று சிபிஐ வச்சு அங்க வந்து பன்னெண்டாம் தேதி நீ அப்பியர் ஆகு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை வச்சு மிரட்டுறது அப்படிங்கிறது congress கட்சியில பல தலைவர்களை அவங்க வந்து bjp ல இருந்து பல விஷயமா மிரட்ட தான் செய்யறாங்க. பல கட்சிகளை இந்தியா முழுக்க அவங்க இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதே விஷயத்தை தான் வந்து அவங்க இப்போ ஆஹ் தாவேக்காக்கும் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
டிவி கேக்கும்
தன்னுடைய எதிரின்னு யாரெல்லாம் அறிவிக்கிறாங்களோ, யாரெல்லாம் தன்னோட கூட்டணிக்கு அல்லது தன்னுடைய அரசியலுக்கு வாகா தோதா வந்து சேரலையோ அவங்க அத்தனை பேரையும் இதுதான் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே தான் வந்து திரு vijay அவர்களுக்கும் செய்யறாங்க. இப்போ இந்த இடத்துல தமிழ்நாட்டு மக்கள் வந்து கவனிக்க வேண்டியது என்ன, how strong he stands. It's not a small thing.
Vijay
vijay க்கு vijay க்கு வந்து இது வந்து ஒரு பெரிய டெஸ்ட், ஒரு லிட்மஸ் டெஸ்ட். வாயில நம்ம என்ன வேணாலும் பேசலாம், இது எங்க கொள்கை எதிரி, இது அது அப்படின்னு சொல்லி பேசலாம். இன்னொன்னு பெரிய ஒரு சினிமா டைலாக்ஸ், வீர வசனங்கள் எல்லாமே வந்து நம்ம பேசிக்கலாம். நான் பெரிய சிங்கம் அப்படின்லாம் நம்ம பேசிக்கலாம். ஆனா ரியலா நம்ம சிங்கமா அல்லது என்ன ஏது அப்படிங்கிறது வந்து இதோ ஃப்ளோர் is open now.
இப்போ உங்க படத்தை அவங்க ரிலீஸே பண்ண விடலைன்னு வச்சுக்கோங்க, அடுத்த ஒரு மாசம் ரிலீஸ் பண்ணல, எலெக்ஷன் வரைக்கும் ஏதோ ஒன்று சொல்லி அவங்க போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே போறாங்க இல்லையா? நீதிமன்றம் உங்களை ஆல்ரெடி கைவிட்டுருச்சு. எப்படி வந்து இப்போ ஓட்சோரி சம்பந்தமா வந்து இந்திய மக்களை வந்து சுப்ரீம் கோர்ட்டே கைவிட்டுருச்சோ, இந்த மாதிரி பல கேசஸ் சொல்லலாம். ரொம்ப அப்நார்மலா வந்து கைவிடுறது அப்படிங்கிறது. இப்போ இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே கைவிட்ட போது என்ன பண்ண போறாங்க? இப்போ அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அவங்க bjp கூட்டணியோட ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிக்க போறாங்களா, அல்லது ஐநூறு கோடி போனா பரவாயில்ல, இந்த படமே போனா பரவாயில்ல, நான் ஓடிடி ரிலீஸ் பண்ணிக்கிறேன், இந்த ஸ்டாண்ட்ல தான் நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் அவர் போய் நிக்க போறாரா அப்படின்னு. ஏன்னா ஒரு கொள்கையையோ ஒரு சிட்டிங் கவர்மெண்ட்டையோ எதிர்க்கிறது அப்படிங்கிறது வந்து சும்மா வாயில சொல்றது கிடையாது. அவங்க என்ன தொல்லை கொடுப்பாங்களோ அந்த தொல்லையெல்லாம் தாங்கி நீங்க நிக்க போறீங்களா அப்படிங்கிறது தான் ரியல் டெஸ்ட்.
சோ நீங்க சொன்ன மாதிரி இந்த தொல்லையை தாங்கிட்டு இந்த சவாலை ஏத்துக்கிற
தாங்கிட்டு சவாலை ஏத்துட்டு எப்படி வந்து ஃபீல்டுல களத்துல in reality your life has changed from reel to reality, right?
ம். ம்.
Now in reality are you a hero or not mister Vijay அப்படிங்கிறது வந்து இந்த ஃபேஸ் வந்து காமிக்கும். அடுத்த தொண்ணூறு நாட்கள் bjp தன்னோட கூட்டணி வைக்கிறதுக்காக ரெண்டு தொல்லை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து சிபிஐ வச்சு அந்த ஒரு வழக்கு, அது ஒன்று, இந்த நாற்பத்தோரு பேர் இறந்த வ வழக்கு அது ஒன்று.
ம். கரூர்.
அடுத்தது வந்து இந்த சர்டிஃபிகேட், சென்சார் சர்டிஃபிகேட், இந்த ரெண்டுத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் வேற என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே சில ரெய்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க, ரெண்டு வாட்டி ரெய்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனோ என்னவோ வந்து மோடி வந்து கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு ஒரு வாட்டி விஜயோட எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து ரெய்ட்ஸ் பண்ணாங்க. ஜோசப் விஜய் அப்படின்னு பண்ணாங்க. அவங்க அப்பா மேல வழக்கு போட்டாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீன்ல வந்து எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் மேல வழக்கு போட்டாங்க. இது எல்லாமே பண்ணாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப திரும்ப வந்து தொடங்கி இருக்கிறாங்க. ஸோ இப்போ இதை வந்து vijay எப்படி ஸ்டாண்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறது வந்து மொத்த அரசியல் சர்க்கிள் மட்டும் இல்லை, மக்கள் மட்டும் இல்லை, மீடியா மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பண்ண போறாருன்னு பார்ப்போம்.